வாட்சு கிடச்சிருச்சு, லிஸ்ட்டும் போட்டாச்சு. யார் லிஸ்டில் ஃபர்ஸ்ட்டு? அட நம்ம அன்பு தம்பி. இவனை ஃபஸ்ட்டு பண்ணலன்னா திருஷ்டி கிடையாது. ஆ அப்பா நிம்மதியாக சாப்பிடலாம், அக்கி இல்லை.
ஓ பசிக்குதே. ம். ஓ இன்னொரு பேக்கெட் இருக்கா? இதோ இரு வரேன். ம்.
என்ன
உன்னை அம்மா கிச்சன்ல கூப்பிட்டாங்க, போ, சீக்கிரமா போ.
போகிறேன், இதை தொடாத.
ம் ம்
ம். அம்மா கூப்பிட்டீங்களா? ம். ஓ இருடா இரு.
Plan success. இனிமேல் நம்ம ஃப்ரீயாக சாப்பிடலாம். உன்னை அம்மா கூப்பிட்டாங்க தான் சொன்னேன். இப்போ எதுக்கு நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்க? அதுக்கு கையில் வாட்ச் வேற. ஏய் என்ன தும்முறா பண்ற?
ஆ, இன்னும் திருகவே இல்லை.
இரு வரேன், அம்மா கூப்பிட்டு உனக்கு இருக்கு.
பா.
என்ன?
ம்
ம்.
ம் மா, உங்ககிட்ட ரகுராம் டாக்டர் நம்பர் இருக்கா?
ஏய் சும்மா இரு.
அம்மா இங்க வாங்கம்மா.
என்னடா?
என்ன சர்ப்ரைஸ் ஆனியா தம்பி?
உங்களுக்கு சொன்னா புரியாது, இருங்க வரேன். என்ன என்ன பார்த்தா கிறுக்கு மாதிரியே இருக்கா? நான் இப்போ யாருன்னு காட்டுறேன், வாங்க வாங்க.
ம். எதுக்குடா கூட்டு வந்த?
இங்க தானே இருந்தா, இங்க தானே பார்த்தேன்.
யாரு?
ஆடியா?
மா, டாக்டருக்கு மிஸ்டு கால் கொடுங்க.
உனக்கு தான் ஃப்ரிட்ஜில் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன்ல, அதை போய் எடுத்து சாப்பிடு. எனக்கு வேலை இருக்கு, ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்க, போ.
ம், என்ன நடந்துச்சு இப்ப? இங்கேயும் இருக்கா அங்கேயும் இருக்கா? எனக்கு தான் அதான் என் கண்ணில் பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
பா, நல்லா அவனை போட்டு பொழந்தாச்சு. லிஸ்டில் யார் செகண்டு? ஐயோ, அம்மாவா? ஆ அப்பா, மா டியூஷனுக்கு ரெடி,
என்ன பக்கத்துல இருக்க டியூஷன் கிளம்பிட்டு போ, சீக்கிரம் போயிட்டு வா.
பாய்.
பாய். ஆ, அவனும் பாட்டி வீட்டுக்கு போயிட்டான், இவ டியூஷன் போயிட்டா. நம்ம போய் ஜாலியாக டிவி பார்க்க வேண்டியதுதான்.
ஜாலியாக டிவி பார்க்குறீங்க. இதோ வரேன். அம்மா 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 அம்மா
இப்போதானே மடிச்சு வச்சுட்டு போனேன்.
போயிட்டாங்களா? இதோ வரேன். ஓ, மடிச்செல்லாம் வச்சுட்டு போயிருக்கீங்க. இதோ வரேன். ஆ அம்மா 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 அம்மா.
என்ன சத்தம்? ஏய், இப்போதானே திருப்பி மடிச்சு வச்சுட்டு போனேன். என்ன நடக்குது? ஏய், என்ன?
என்னம்மா ஜாலியாக டிவி பார்த்துருக்கீங்க போல.